உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாத ராசி பலன். ஒவ்வொரு மாதமும் நான் வந்து நம்ம ராசி பலன் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான விளைவுகளை எனக்கு கொடுக்க போகுது, என்ன மாதிரி என்னை இயக்க போகுது, நான் என்னெல்லாம் பார்க்க போறேன், என்ன நம்பரு, என்ன சிம்பிள்ஸ்லாம் எனக்கு தெரிய போகுது, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட ஒவ்வொரு மாதமும் நம்ம கடந்து கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய ராசி பலன் என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாத ராசி பலன். முதல்ல ஏப்ரல் மாதத்துல கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பிளானட்டரி பொசிஷன் பார்த்தோம் அப்படின்னா செமையா இருக்கு. அப்ப ஏப்ரல் மாசம் பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சூரியன் சனியோட இருந்த கும்பராசி அதை தாண்டி இந்த தடவை என்ன பண்ண போறாரு அப்படின்னா, ஏப்ரல் மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகங்களுடைய சேர்க்கை. பத்தாவது சந்திரனோட டிரான்சிட் தப்பிச்சிட்டார் சந்திரன், அது வரைக்கும் கொஞ்சம் ஒட்டிட்டு இருந்தாரு, அவரும் அப்படியே தப்பிச்சு ரோகிணியை கிராஸ் பண்ணி ஆரம்பிக்கிறாரு இந்த தடவை. ராகு, சனி, Sukran, புதன், இங்கிருந்து கேதுவோட பார்வை, பத்தாவதுக்கு சூரியன், இந்த மாதிரி ஒரு 5 கிரகங்களுடைய ஆளுமை பொருந்திய 5 கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது மீன வீட்டில் இருக்கு. அப்படியே தாண்டி வந்தோம் அப்படின்னா ஏப்ரல் 15க்கு அப்புறம் சூரியன் தன்னுடைய நகர்வை சித்திரையிலிருந்து ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறார். அந்த நாள் தான் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. ஸோ மேஷத்துல வந்து சூரியன் உதிக்கக்கூடிய மாதம் சித்திரை மாதம். ஸோ சித்திரை மாதத்துல என்ன பண்ண போறாரு, ஏப்ரல் 14க்கு அப்புறம் சூரியனோட டிரான்சிட்டுமே இருக்கு. ஓகே, அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா ஏப்ரல் 1, 2 தேதி, 3 தேதி வரை எனக்கு தெரிஞ்ச 3, 4 தேதி வரைக்குமே வந்து இது வரைக்கும் நீச்சமா இருந்த Sevvai வக்ரமாய் திரும்ப மேலே போய் மிதுன வீட்டில் இருந்தாரு. எகைன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா 5, 6 தேதிக்கு அப்புறம் திரும்ப Sevvai கடகத்தில் வந்து டிரான்சிட் ஆரம்பிக்க போறாரு. மேஷ வீட்டில் ஏப்ரல் 14ஆம் தேதி சூரியன் உச்சமாகி தன்னுடைய சஞ்சாரத்தை காட்ட போகிறார். ரிஷபத்துல குரு இருக்க போறாரு. அடுத்து மிதுனத்துல Sevvai ஒரு முதல் 3 நாட்கள் இருந்து திரும்ப கடகத்தை நோக்கி பயணப்பட போறார். 6ல கேது. இந்த மாதிரியான ஒரு பிளானட்டரி பொசிஷனோட தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது இனிதே துவங்க இருக்கிறது. எல்லாருக்குமே லீவ் விடுற மாதம், எக்ஸாம் மாதம், எப்பவுமே சூடாகவே இருக்கக்கூடிய மாதம், ஃபீஸ் கட்ட வேண்டிய மாதம், அந்த மாதிரி நிறைய டென்ஷன்ஸ் ஆஃப் இந்தியாலாம் இருக்கக்கூடிய மாதமே இந்த ஏப்ரல் மாதம் தான். அதுக்கிடையில் டூரெல்லாம் போய் நிறைய வந்து குஜாலா இருக்கக்கூடிய மாதமும் ஏப்ரல் மாதமாக தான் இருக்கும். வாங்க, இந்த ஏப்ரல் மாதம் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்க போகுது பார்க்கலாம். தன்னுடைய சுயத்தால் மட்டுமே முன்னேறி வந்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, அப்படிதான் சொல்லுவேன். நான் சுயம்பா வந்தேன் அப்படின்னு சொல்றதுல அதீத கர்வம் யாருக்கு உண்டு இல்லை, தனுசு ராசிக்கு உண்டு. அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ரொம்ப ப்ராக்டிக்கல், பி ப்ராக்டிக்கல் யார் அப்படின்னா தனுசு தான். 4ஆம் இடத்தில் 5 கிரகங்களுடைய சேர்க்கை. அதுக்கப்புறம் வந்துட்டு 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாதிரியான சூரியனுடைய டிரான்சிட். இதை சூரியன் யாருன்னா நம்மளுக்கு பாக்யாதிபதி வேற வேற லெவல்ல இருக்குங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. மே மாசத்துக்கு அப்புறம் அப்படியே தாவிட்ட தானே வந்து பார்க்க போற குரு.
லைட் அடிக்க போகுது, தான் மேலே விழப்போகுது, 3ஆம் இடத்தின் மேலே விழப்போகிறது, 11ஆம் இடத்தின் மேலே விழப்போகிறது, 7ஆம் இடத்தில் குரு அமரப்போகிறார். சூப்பராக இருக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த தடவை ஒரு 4-5 பிளானட்டு அப்படியே சேர்ந்து அடித்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான சந்தோஷம் யாருக்கு இருக்க போகுதுன்னா தனுசு ராசிக்காரங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை பலன் சொல்றதுக்கு. 4ஆம் இடத்தில் 5 கிரக சேர்க்கை, அப்படி ஏப்ரல் 15ஆம் அப்புறம் 4ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை, 5ஆம் இடத்தில் சூரியன். வாவ், வேற லெவல். நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு அம்மாவின் ஆதரவு கிடைக்க போகிறது. ஒரு பக்கம் ராகு வேற இருக்காருல்ல, அதனால அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதத்தை உண்டாக்கி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால எக்ஸ்பெக்டேஷன் மட்டும் வேணாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். நீங்கள் வைக்கிற எக்ஸ்பெக்டேஷன் அது ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படின்னா அது தெரியாது எனக்கு. எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணி எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. எப்பயுமே நான் குருவோட வீடு, எல்லாருமே நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், உன் மூலமாக எனக்கும் ஆதாயம் கிடைக்கணும், என் மூலமாக உனக்கும் ஆதாயம் கிடைக்கணும்னு நினச்சி ட்ராவல் பண்ணக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா தனுசு தான். பாக்கியங்களை எல்லாம் தனக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ 4ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்க போகுது. நிறைய பேருக்கு வீடு, வாகனம், வண்டி, உடைமை கிடைக்க போகிறது. 4ஆம் இடம்னாலே உடைமை. அடுத்து படிப்பதற்கான படிப்பெல்லாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரியேட் ஆக போகுது. அடுத்த ஒரு படிப்பு, புதுசாக ஒரு படிப்பு, ஸ்பெஷல் கோர்ஸ் எல்லாமே 4ஆம் இடம். உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே 3 4 தான் குறிக்கும். அதெல்லாமே இயங்க போகுது தனுசு ராசிக்காரங்களுக்கு. சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டான டைம் பீரியட். நிறைய பேர் வீடு கட்டலாமா, வீடு வாங்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க போறீங்க. வண்டி வாகனம் அப்படின்றதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய இடமாக இருக்கு. உடைமை கிடைக்க போகுதுன்னு சொன்னேன். அப்போ உடைமைனா என்ன? பொருள். பொருள் தான் உடைமையா? இது ஏன் புள்ள அப்படின்னு சொல்றது உடைமை தானே. நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னு தவிச்சிட்டு இருந்த அத்துணை தனுசு ராசிக்காரங்களுக்கும் குழந்தை பிறப்பதற்கான பாக்கியம் கிடைக்க போகிறது. உங்களுக்குன்னு ஒரு சொத்து சேரப்போகுது. உங்க சொத்தே என் புள்ளதான் அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு, கொண்டாடுற அளவுக்கு இருக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து தனுசு ராசி வீட்டில் இருக்கவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, எல்லாமே நல்லா இருக்குங்க. இடம் வாங்கி கட்ட போறீங்க, இடம் வாங்கி கட்டுறதுக்கான வேலையெல்லாம் தொடங்க போறீங்க. அதுக்கெல்லாம் நிறைய பேங்க் லோன் கிடைச்சு அதன் மூலமா ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. 4ஆம் இடம்ன்றதே கல்வி நிறுவனங்கள், அதெல்லாம் பண்ண போறீங்க. நீங்க வாத்தியாரா இருந்தா டீ ஸ்கூல் இதெல்லாம் வச்சு ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கலாமான்னு யோசிக்க போறீங்க. ஒரு கோச்சிங் கிளாஸ் மூலமா உங்களுக்கு வருமானம் வரப்போகிறது. அதுவும் மே மாசத்துக்கு அப்புறம் 3ல ராகு கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலும் பிரம்மாண்ட திட்டத்தை போட்ட விட்டு பிரம்மாண்ட வெற்றியை கொடுப்பார். டிராவல் அதிகரிக்க போகுது தனுசு ராசிக்காரங்களுக்கு. சூரியன் அங்கே அமர்ந்திருக்கனால கொஞ்சம் ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். அம்மாவோட உடல்நிலையை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரங்க அம்மாவோட உடல்நிலையை பார்த்துக்கோங்க. வீட்டில் உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருந்தாங்க, தங்கச்சியோட உடல்நிலையை பார்த்துக்கோங்க. உங்களோட 3ஆம் சகோதரனோட உடல்நிலையை பார்த்துக்கொள்ளுங்கள். லவ் நல்ல ஸ்ட்ராங்காக ஆகும்.
காதல் இனிக்க போகிறது அப்படிதான் சொல்லணும். புதன்னாலே காதல் தான். புதன் Sukran சேரும்போது எங்கள் காதல் இல்லாமல் எப்படி? அதில் காதல் இனிக்க போகுது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது கல்யாணத்தை கொண்டு போய் நிப்பாட்ட போகுது. ஏன்னா 5ஆம் இடம் முழுக்க போகிறது. அடுத்து 5ஆம் இடத்துல போய் சூரியன் உட்காரும் போது 5ஆம் இடமெல்லாம் ஃபுல்ஃபில் ஆக போகுது. உச்சம் பெற்ற சூரியன் அவர் நம்மளுக்கு 9ஆம் வீட்டுக்கு வேற அதிபதியா இருக்காரு. வேற என்ன வேணும்? பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம். மீடியாக்குள்ள நிறைய பேர் வரப்போறீங்க. தனுசு ராசிக்காரங்க மீடியாக்குள்ள முகம் காட்ட போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆனந்தம் கிடைக்க போகுது. அல்டிமேட்டா இருக்குங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. என்னதான் அஷ்டம சனியாக இருந்தாலுமே பெருசா கவலைப்படுறதுக்கெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நம்ம வந்து ஜூன் ஜூலைக்கு அப்புறம் யோசிச்சுப்போம். இப்போதைக்கு சூப்பரா இருக்கு. ஹெல்த் மட்டும் கண்டிப்பா பார்த்துக்கணும். அது ரொம்ப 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 கவனம். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி கொஞ்சம் அங்க நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கத்துல தான் இருக்காரு. அதனால கண்டிப்பா தனுசு ராசி ஆண்களாக இருந்தால் உங்களுடைய துணையுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அதில் ஒரு சின்ன சர்ஜரி வர்றது, ஆப்ரேஷன் வர்றது, சின்ன கத்தி வைக்கிற மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து கிரியேட் பண்ணி விட்டுரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. தனுசு ராசிக்காரங்க கவலைப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை. ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது. பெயர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, அந்தஸ்து கிடைக்க போகுது. கொஞ்சம் நிம்மதி, தூக்கம் இது மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க தனுசு ராசிக்காரங்க. வேலை அப்படின்ற இடத்துல இது வரைக்கும் இருந்த பார்ட்னர்ஷிப் விட்டு இன்னொரு பார்ட்னர்ஷிப் போகலாமான்ற மாதிரி யோசிக்க போறீங்க. சில பேர் உங்களை சும்மா வந்து டெஸ்ட் பண்ண போகிறாங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் வேணாம், விட்டுருங்க. அது அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. யூஸ்வலி நீங்கள் அப்படி தான் விட்டுட்டு போயிடுவீங்க. அது மாதிரி விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக வரக்கூடிய ஒரு மனக்கசப்புலாம் இருக்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு மார்ச் 26, 27க்கு அப்புறம் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் அது எல்லா கிரகமும் சேரக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வீட்டில் தான் போகுதுன்றனால கொஞ்சம் ஹெல்த் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அம்மா அப்பாவோட வாக்குவாதம்லாம் வைக்காதீங்க. பேச்சில் தேவையில்லாம இது வரைக்கும் இல்லாமல் மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய பேர் அடுத்த கோர்ஸ் படிக்கலாமா, அடுத்த டிகிரி படிக்கலாமான்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. ஒரு 10th தாண்டி படிக்கக்கூடிய தனுசு ராசிக்கார குழந்தைகளுக்கெல்லாம் மிகச்சிறந்த யோகமான காலகட்டமாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. பெருசாக இருக்கணும், பெருசாக பண்ணணும், பெருசாக செய்யணுன்ற மாதிரிலாம் யோசனை அதிகரிக்கும். கொஞ்சம் எல்லாமே வரும்போது கொஞ்சம் அப்படியே ஆணவமும் அதிகரிச்சிடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க தனுசு ராசிக்காரங்க. யார் என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டு போங்களேன். என்ன போ யூஸ்வலி நீங்கள் சரின்னு கேட்டு நீங்கள் பண்ணுறதான் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த தடவையும் அதே மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அங்கே போய் எதுக்கு போய் பேசிக்கிட்டு அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கு வேறு என்ன அட்வைஸ் பண்ணுறதுன்னா அவங்களோட வேலை. சரி ஏதோ பாவம் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்கன்னா அதை நீங்கள் ஏதாவது நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னு திரும்ப ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொண்டு போய் வாக்குவாதத்தில் தான் முடியும். அதனால் அப்பாவிடம் வாக்குவாதம் மட்டும் வேணாம். அப்பா வீட்டு உறவுகள் முதல்ல அண்ணன் தம்பிக்கிட்ட, அண்ணன் எஸ்பெஷலி அண்ணன் கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் வராமல் பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அண்ணன் தம்பி இடத்த வாக்குவாதம் வராமல், சொத்து பிரச்சனை வராமலாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலையும் நல்லா இருக்குது. அபரிவிதமான வெற்றி கிடைக்கும். வேலையில் பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்க போகுது. மே மாதத்துக்கு அப்புறம் சூப்பராக இருக்குது. இப்போ அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சால் தானே மே மாதம் கிடைக்கும். அப்போ அதுக்கான வேலையை செய்யறதுக்கு கிரகங்கள் தயார்படுத்தி கொள்ளக்கூடிய, உங்களை தயார்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இயங்கிட்டு இருக்காங்க. அதனால சூப்பராக இருக்குது. ஹெல்த்தில் கவனம், உங்களுடைய ஸ்பௌஸோட ஹெல்த்தில் கவனம்.
உங்களுடைய அக்காவுடைய உடல்நிலையில் கவனம். ஏன்னா Sukran வேற அங்கே உட்காந்துருக்காரு. உங்களுடைய அக்கா, உங்களுடைய காதலி, உங்களுடைய மனைவி, அவருடைய உடல்நிலையெல்லாம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அத்தையுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, நிறைய லவ் சக்ஸஸ் ஆக போகுது. எல்லாமே நல்லா இருக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கு. வண்டி வாகனம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல பாருங்க, கொலஸ்ட்ரால் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு வீட்டில் ராகு உட்காந்துருக்காரு. 4ஆம் வீடு இருக்கனால உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம் 4ஆம் இடம். 3 நாள்லாம் அதான் அமர்ந்து சாப்பிடும்போது அந்த இடத்துல ஏதாவது பஞ்சாயத்து வர்றது, பிரச்சனை வர்றது அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. 3ஆம் வீட்டு அதிபதி 2, 3க்கு உடையப்பட்டவர் தான் 4ல போய் உட்காந்துருக்காரு. கொஞ்சம் மாமனார் வீட்டில் மாமியார் வீட்டிலாம் பஞ்சாயத்துலாம் பண்ணாதீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதில் சின்ன சின்ன வாக்குவாதம் வர்றதுக்கு இல்லை சின்ன சின்ன, நான் எடுத்தோன்னே ஒரு விஷயம் சொன்னேன், எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம் இந்த மாதம். அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்து தான் சொன்னேன். அதனால் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. சரி, என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க. அனுமன் வழிபாடு மன வலிமையை அதிகப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த தடவை அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த வழிபாடு, ஒரு ஒரு முன்னேற்ற பாதையை கொண்டு போய் விடும். முடியும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வெண்ணெய் சாத்தி அனுமனை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச நாமக்கலுக்கு போயிட்டு வாங்க. நாமக்கல்லாம் போக முடியும்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு பண்ணி அந்த வெண்ணெய் காப்பை கொஞ்சம் வாயில சாப்பிடும்போது தேன் தடவிய வார்த்தை உங்களை அறியாமே வர ஆரம்பிச்சிடும். வார்த்தைகளில் கவனம், உடலில் கவனம், அப்பா அம்மாவோட வாக்குவாதத்தில் கவனம், அப்பாவோ அம்மாவோட ஹெல்த் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுடைய ஹெல்த் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் மூச்சு விடுறதுல பிரச்சனை, பிபி சுகர்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல தேவையில்லாத சாப்பாடுலாம் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க. இதெல்லாம் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. டக்கு டக்குன்னு கோவப்படாதீங்க. கோவம் வந்துடும் சட்டுன்னு. அப்புறம் ஏன்டா திட்டணும் நீங்களும் வருத்தப்பட்டுட்டு அப்புறம் அவர்கிட்டே போய் நீங்கள் வந்து சாரியும் கேட்க முடியாமல் ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக ஆகிடும். அதனால் அந்த இடத்துல கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இந்த அது மட்டும்தான். ஏன்னா 6ல போய் சூரியன் உட்காரும் போது ஏப்ரல் 15க்கு அப்புறம் கொஞ்சம் கோவம் ஆத்திரம்லாம் வரும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாகத்தான் கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது இருக்கு. சூப்பராக இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு.